Welcome to our Malu cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கொண்டைக்கடலை வச்சு நம்ம ஒரு கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டு வெந்தயமும் கடுகும் போட்டு நல்லா பொரிச்சுக்கணும். அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம 10 சின்ன வெங்காயம் போல் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதோடைய ஒரு 5-6 பல் வந்து பூடு, இது கருவாட்டு குழம்புனாலே பூடு சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ பூடும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து கொண்டைக்கடலை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அப்புறம் அதை வந்து அவிச்சு நான் வச்சுருக்கேன் கொண்டைக்கடலை, சரிங்களா? இப்போ நல்லா இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி, ஒரே ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் சொன்னேன் இல்லையா, அவிச்சு வச்சுருக்கோம் கொண்டைக்கடலையை, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். பண்ணி நம்ம அவிச்ச தண்ணியுமே வந்து வேஸ்ட்டாகக்கூடாது, இதோடய ஆட் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, உங்களுக்கு எந்த காய் பிடிக்குமோ, வாழைக்காய், இந்த மாதிரி எது சேர்த்து செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் கருவாட்டு குழம்பு. நான் வந்து இன்றைக்கி கொண்டைக்கடலை மட்டும் சேர்த்து பண்ணுறேன். இப்போ அவிச்ச தண்ணி இதாக இருக்கு இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். தண்ணியை வந்து வேஸ்ட்டாகக்கூடாது கீழே, அதில் தான் நிறையா சத்தே இருக்கும். ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மசாலா, மல்லிப்பொடி, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகாய் பொடி, இதுவுமே வீட்டில் அரைச்சது தான், இதுவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து நான் புளி எடுத்து அதை கரைச்சி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதித்ததுக்கப்புறமா நான் கொஞ்சம் தேங்காயும் அதோட ஒரே ஒரு பல் வந்து பூடு ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து கருவாடு, நான் வந்து நகர கருவாடுன்னு சொல்லுவாங்க, அந்த கருவாடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ளேம் வந்து நல்லா ஃபுல்லாக வச்சிடணும். ஃபுல்லாக வச்சு நல்லா கொதிக்கிறதுக்கப்புறமா அப்புறம் சிம்மில் வச்சிடணும். நல்லா கருவாடு வந்து அந்த சாரெலாம் இறங்கணும். அதெல்லாம் மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.